போகிறோம்னா, உங்களுடைய அப்பா பேரோ அம்மா பேரோ இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி 2002 ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி பார்க்கணும்னா, மொதல் வந்து voters.ec.government.in போயிருங்க. அதை போனதுக்கு பின்னாடி எப்போ போல் இங்கே இருக்க search your name in last SIRன்னு இருக்கும் இந்த ரைட் சைட் கார்னரில், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உள்ளே போகும். உள்ளே போனதும் உங்களுடைய ஸ்டேட் கேட்கும். தமிழ்நாடு நம்ம ஸ்டேட்டு கொடுத்துட்டிங்கன்னா வியூ போகும். நெக்ஸ்ட்டு இதில் சர்ச் பை நேம் கொடுங்க. பொதுவாக சர்ச் பை எபிக் கொடுத்தா பெரும்பாலும் வராது. ஏன்னா எபிக் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டது 2006க்கு மேலே தான் கொடுக்கப்பட்டது. பொதுவாக நார்மலாக வந்து ஒரு 99% வந்து சர்ச் பை எபிக்கில் வராது. நம்ம வந்து எப்படி எடுக்க முடியும்னா சர்ச் பை நேம்லையும் சர்ச் பை எலக்ட்ரால் ரோலில் ரெண்டு ஆப்ஷன் வழியாக தான் நம்ம எடுக்க முடியும். சர்ச் பை எலக்ட்ரால் ரோலில் எப்படி எடுக்கணும்னு இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நம்ம சர்ச் பை நேமில் போகிறோம். இப்போ சர்ச் பை நேம் போகிறேன். இப்போ வந்து நான் வந்து எந்த தொகுதி அப்படின்னா நான் மதுரை. இப்போ நான் அந்த மதுரை தொகுதியில் போயிட்டேன். அதில் என்னுடைய அசம்பிளி எதுனா சோழவந்தான் அசம்பிளி. என்னுடைய அசம்பிளி நான் இருக்குது 140 சோழவந்தான் அசம்பிளி. இப்போ எங்கள் அப்பா பேர் வந்து ஃபுல் நேம் வந்து மஹபூப். இங்கே வந்து நீங்கள் தமிழ் அடிக்கணும், அல்லது தமிழ் வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷில் அடிச்சுட்டு ஸ்பேஸ் அமுக்கிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக தமிழில் மாறிடும். இப்போ என்கிட்ட தமிழ் இருக்கனால நான் தமிழ் அடிச்சிட்டேன். இப்போ அடிச்சுட்டு நான் செலக்ட் மெயில் கொடுக்குறேன். இப்போ வெரிஃபிகேஷன் 877C82. இப்போ நான் சப்மிட் கொடுக்குறேன். ஃபாதர் நேம் மதர் நேம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. என்ன வந்துச்சு, நோ ரெக்கார்ட்ஸ் ஆர் ஃபவுண்ட் வந்துச்சு இப்படி போட்டால். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு லெட்டரை மட்டும் கொடுத்து சர்ச் பண்ணணும். அப்போ தான் பொதுவாக வரும். நீங்கள் ஃபுல் லெட்டரை கொடுத்தீங்கன்னா நம்ம பேரெல்லாம் 2002 எப்படி இருக்குன்னு தெரியும், நம்ம அப்பா பேர் அம்மா பேர் எல்லாம். அப்போ அதை வந்து நீங்கள் முதல் ரெண்டு லெட்டர் கொடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த ரெண்டு லெட்டரில் ஆரம்பிக்கிற எல்லா பேருமே வந்துடும். அப்போ அதை சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தோன்னா சாரி, அதில் வந்து 60 திரும்ப நான் வந்து வெரிஃபிகேஷன் கோடு போடுறேன். சப்மிட் கொடுத்துறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 4 பேர் தான் இருக்குது. இப்போ எங்கள் அப்பா பேர் வந்துருச்சு. இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம், இப்போ இதில் வியூ கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த தொகுதியில் உங்களுடைய சீரியல் நம்பர் வந்திருக்கிறது வந்துருச்சு இல்லையா? இப்போ எனக்கு இங்கே காட்டுது. இதை நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க எப்பயும் போல். இதில் வந்து 161 பார்ட் நம்பரு 688. இப்போ வியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவர் எந்த இடத்துல ஓட்டு போட்டார் அப்படின்ற டீட்டெயில் வந்துடும். இப்போ நீங்கள் இதை வந்து என்ன பண்ணணும்னா, இதை நீங்கள் ஒரு ஃபோட்டோவோ இல்லை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டோ எடுத்து வச்சுக்கணும்.
இதை எடுத்து வச்ச பின்னாடி இதுக்கப்புறமும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ அப்பாவுடைய பேர் கிடச்சிருச்சு. அப்போ நம்மளுடைய ஃபேமிலியில் எல்லாருமே அப்பா எங்கே ஓட்டு போட்டாங்களோ அப்படி தான் நம்மளோட ஃபேமிலியில் எல்லாருமே ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மறுபடியும் இப்போ அப்பாவோடது கிடச்சிருச்சு, இதுவே நமக்கு போதும். ஆனால் நம்ம இப்போ அம்மாவோடது, நம்ம தாத்தா எல்லாருமே நம்மளுடைய குடும்பத்தில் எல்லாருமே அப்பா எங்கே ஓட்டு போட்டாங்களோ அங்கே தான் போட்டிருப்பாங்க இல்லையா? அப்போ நம்ம இந்த லிஸ்ட் எடுத்துட்டோம்னா அப்பாவோடது இல்லாமல் மற்ற எல்லாரோட எடுத்துடலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, சர்ச் பை எலக்ட்ரல் ரோலில் போங்க. காமனாக மறுபடியும் நீங்கள் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் போங்க. நம்ம அங்கே ஏற்கனவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை நம்ம வச்சுக்கோங்க. மதுரை போயிட்டேன், சட்டமன்ற தொகுதி சோழந்தான் தொகுதி போயிட்டேன். இப்போ எனக்கு அங்கே வந்து 161 ஸ்டேஷனு நேராக அதில் போட்டு அந்த அந்த பஞ்சாயத்து டேட்டுக்கு போயிடணும். 161 அந்த சீரியல் நம்பர் போயிட்டு நம்பர் கொடுத்தோம்னா இப்போ இது டவுன்லோட் ஆயிரும். இப்போ நம்ம அங்கே வந்து அங்கே சீரியல் நம்பரோட பார்த்தோம், இந்த டவுன்லோட் ஆயிடுச்சா? இப்போ இதில் 688 போய் பார்த்தோம்னா இந்த இருக்கும் எங்கள் அப்பா பேர், எங்கள் தாத்தா பேர் இதில் இருக்கும். அப்போ இப்படி கிளியராக நம்ம வந்து இதை எடுத்துட முடியும். எங்கள் அப்பா பேர் மட்டும் இல்லாமல் எங்களுடைய குடும்பத்தோடைய பேர் எல்லா பேரும் இதில் வந்துடும். இப்போ ஈஸியாக நம்ம அதை ஐடென்டிஃபை பண்ணி எடுத்துட முடியும். இது ரொம்ப முக்கியமானது. இதை வச்சு நீங்கள் வந்து இந்த SIR ஃபார்மை அழகாக சார்ட் அவுட் பண்ணிட முடியும். நன்றி. இதே மாதிரி இன்னொரு முக்கியமானதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அந்த சந்தேகத்தை ரெக்டிஃபை பண்ணி இன்னொரு வீடியோ போடுவோம், வேறு வீடியோ.